ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாத். அனைத்து நண்பர்களுக்கும் Piraisoodan சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம். சூரிய கிரகணம் 2025ஆம் ஆண்டு, அதாவது மார்ச் 29ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. சனிக்கிழமை. இதை ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா, ஆர்டிக் உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நமது இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சம் அடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய உள்ளதாக சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது என சொல்லப்படுது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதில் நிகழ்வதால் அதன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் சில விஷயங்களை கடைபிடிக்கணும், சில விஷயங்களை தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. இதனால் சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தின்படி கடைபிடிக்க வேண்டியவை அதை பற்றி பார்க்கும் பொழுது, கண்ணுக்கு பாதுகாப்பு. கிரகணத்தை நேராக பார்க்கறது மிகவும் ஆபத்தானது. சிறப்பு வடிகட்டிகள், சோலார் ஃபில்டர்ஸ் உள்ள கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் மூலமாக மட்டுமே பார்க்க வேணும். தியானம் மற்றும் பிரார்த்தனை. பல ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது மற்றும் மந்திரங்களை ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறுது.
வீட்டில் இருக்க வேணாம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேணாம். கிரகணத்தின் போது அதிகளவு வெளியில் இருப்பதை தவிர்க்க வேணாம். உணவு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது உணவுகளை மூடி வைத்து பாதுகாக்க வேணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருள்கள் கெடக்கூடும் என்கிறதுனால அவற்றை மூடப்பட்ட உரை மூடியை பானைகளில் வைத்திருக்கணும். சிலர் துளசி இலையை அல்லது தர்ப்பை புற்களை உணவில் வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேணும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக குளித்துவிட்டு வீட்டின் சூழலை தூய்மைப்படுத்துவதே நல்லது. சாத்வீக உணவுகளை சாப்பிடலாம். கிரகண நேரத்தில் முதியவங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருள்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம். சூரிய கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டியவை என்னன்னு பார்க்கும் பொழுது நேரடியாக பார்க்க வேணாம். சூரியனை நேரடியாக பார்ப்பதை தவிர்க்க வேணாம். இதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டியவை. கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இதனால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். கிரகண நேரத்தில் உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் தவிர்க்கிறார்கள். ஏனெனில் அது உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கக்கூடும் என நம்பப்படுது. சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேணும். இவைகள் உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது. சூரிய கிரகணத்தின் போது இந்த ராசிக்காரவங்க ரொம்ப பிரகாசிக்க தயாராக இருப்பாங்களாம். அது என்னன்னு பார்க்கும் பொழுது மேசராசியை பற்றி பார்க்கும் பொழுது மேசராசிக்காரவங்க 2025 வசந்த காலத்தில் ரெண்டாவது கிரகணமாக வருவதால் இது நெருப்பு ராசிக்காரவங்க சந்தேகத்திற்கு இடமின்றி வெப்பத்தை உணருவாங்க. உங்களுடைய நோக்கம், மரபு மற்றும் முழு திறனை உணரும் பாதையில் உங்களை வைக்க பிரபஞ்சம் உறுதி பூண்டுள்ளதே.
இதன் விளைவாக பிரபஞ்சம் உங்கள் பாதையை ஒளிரச் செய்யும். அடுத்த கட்டங்களை மிகவும் தெளிவாக்குது. உங்கள் ஆறுதல் மண்டலத்திற்கு வெளியே அடியெடுத்து வைப்பது அவசியமாகிவிடும். நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் சுய தியாக நடத்தைகள் கைவிடவும், உங்கள் லட்சியங்களை குறைத்து மதிப்பிடவும், உங்கள் நாக்கை கடிக்கவும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த சூரிய கிரகணம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். மேலும் அந்த மாற்றங்களை கண்டு நீங்கள் ஆச்சரியப்பட போறீங்க. நீங்கள் ஒரு வணிக பயணத்திற்கு செல்லலாம். இது பணம் மற்றும் வெற்றியின் அடிப்படையில் நன்மை பயக்கும். அடுத்தது சிம்மராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சிம்மராசிக்காரவங்க தங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை எதிர்பார்க்குறாங்க. கர்ம உணர்ச்சி முறைகள், உறவுகள் அல்லது இயங்கவில்லை எதிர்கொள்வது, குணப்படுத்துவது மற்றும் செயலாக்குவது அவசியம். யதார்த்த யோசனைகளுக்கான நேரம் இது. உங்களை நீங்களே நாசமாக்குவதை நிறுத்த வேண்டிய நேரம் இது. உங்களுக்குள் இருக்கும் உண்மையிலிருந்து நீங்கள் மறைக்கவோ அல்லது குறைவான எதையும் இப்போது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சமநிலையை அடைய நீங்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே இயல்பாகவே உணர்வீங்க. உங்களை கட்டுப்படுத்துவது இனி ஒரு விருப்பமல்ல. எனவே நீங்கள் உங்கள் அச்சங்களை எதிர்கொள்ள வேண்டாம். சூரிய கிரகணம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதால் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு விரைவில் சிறப்பு வாய்ந்த ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் நுழையலாம் அல்லது உங்கள் காதலரால் நீங்கள் கவனத்தை பெறலாம். சிலர் தங்கள் துணையிடமிருந்து அர்ப்பணிப்பை பெறலாம். அடுத்தது துளாராசியை பற்றி நாம் பார்க்கும் பொழுதே, நல்லிணக்கத்தை பேணுவதற்கு உங்கள் கோரிக்கைகளை ஒதுக்கி வைக்கவோ அல்லது உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் முடிவுகளை எடுக்க பின்வாங்கவோ நீங்கள் இனி தயாராக இல்லை. எல்லைகளை நிர்ணயிப்பது காதல் ஏற்படுவதை தடுக்காது, மாறா உறவுகள் நிலைத்திருப்பதை உறுதி செய்து. இந்த சூரிய கிரகணத்தின் போது சுய ஆதரவு, மரியாதை மற்றும் புரிதலில் புதிய உயரங்களை அடைய அவர்கள் சவால் விடுகிறார்கள். நாம் நம்முடன் ஒரு ஒழுங்கற்ற உறவை கொண்டிருந்தால் மற்றவர்களால் உணரப்படுவது, பார்ப்பது, வைத்திருப்பது அல்லது புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும். உங்கள் உண்மையை நீங்கள் வெளிப்படுத்தும் போது இப்போது பிரகாசிக்கவும், வரம்புகளை எதிர்க்கவும், மற்றவர்கள் குழப்பமடைய அனுமதிக்கவும் தரணும்.
துளாராசிக்காரவங்க தங்கள் சொந்த தொழிலை தொடங்கலாம். இது எதிர்காலத்தில் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிதி இலக்கு அவங்களுக்கு முக்கிய நோக்கமாகும். மேலும் கிரகணத்துக்கு பிறகு அவங்க தங்கள் இலக்கை அடைய முடியும். அடுத்தது கும்பத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த சூரிய கிரகணம் கும்பராசிக்காரவங்க தங்கள் கூட்டாண்மைகளில் மாற்றத்தை காண வழிவகுக்கும். நீங்கள் நிறைய உணர்ச்சி ஏற்ற தாழ்வுகளை அனுபவிக்க முடியும் என்றாலும் விதி உங்களை வளர்ச்சிக்கு இட்டு செல்லும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேணும். நீங்கள் விஷயங்களை பாதுகாப்பாக விளையாடினால், உங்கள் தேவைகளை குறைத்தால் அல்லது பாதிப்பிலிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டால் நீங்கள் சுதந்திரமாக இருக்க மாட்டீங்க. பாதிக்கப்படக்கூடியவராக இருப்பது உங்கள் ஆன்மாவுக்கு தேவையான இறுதி மருந்து என்பதை விதி உங்களுக்கு காட்டுது. அவங்க ஒன்றுக்கொன்று சார்ந்திருந்தல் பற்றிய முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் மிகையான தனித்துவம் மற்றும் அவங்களின் தனித்துவத்தை கட்டுப்படுத்தும் இணை சார்பு நிலைக்கு இடையில் சமநிலையை எவ்வாறு ஏற்படுத்துவது என்பது அடங்கும். கும்பராசிக்காரங்க தங்கள் ஆர்வத்தை பின்பற்றவும் விட்டுவிடாதீங்க. ஏனெனில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை அனுபவிப்பாங்க. அனைத்து தடைகளும் நீக்கப்படும். அது அவங்களின் கடின உழைப்பின் காரணமாகும். அவங்க நீண்ட காலமாக இதை செய்து வருகிறார்கள்.